குக்கரில் மாத்திரை கவரை போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த டிப்ஸ் தெரிஞ்சது அப்படின்னாக்கா மாத்திரை கவரை இனிமேல் நீங்கள் தூக்கியே போட மாட்டீங்க. இப்போ என்னோடய குக்கர் வந்து பாருங்கள், உள்ளே வந்துட்டு நல்லா வந்து கரை பிடிச்சி போய் கருப்பாக இருக்குது. ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி வந்து 4 மாத்திரை வந்து எடுத்துருக்குறேங்க. நான் சின்ன சைஸாக இருக்கிறதுனால 4 எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 மாத்திரை எடுத்தாவே போதும். ஸோ இப்போ 1 2 இதை வந்து நுணுக்கிக்கலாம். நுணுக்கிட்டு அதுக்கப்புறமா மாத்திரை கவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கலாங்க. மாத்திரை கவரை வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. சூப்பராக அங்கே இருக்கிறதான கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். எந்த ஒரு ஸ்க்ரப்பருமே தேவைப்படாதுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போதே பாருங்கள், அந்த தண்ணியோட கலரே வந்து சேஞ்ச் ஆகியிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போக்கி எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து அந்த கட் பண்ணி போட்டு அந்த மாத்திரை கவர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வாஷ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த குக்கர் இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ வந்துட்டு என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.